வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானின் அருள் என்றென்றும் நமக்கு நிலைத்திருக்கட்டும். முருகா சரணம். முருகனடி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நான் வந்து திருப்புகழ் வகுப்பு 3 வாரமாக சேர்ந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. நேற்று வந்து பாட்டு சொல்லி கொடுத்தாங்க ராகத்தோட. அது வந்து சிவதனுஷ் முருகப்பெருமானின் 12 திருமுறைகளை வந்து ஆராய்ச்சி பண்ணுற சிவதனுஷ் ஐயா எங்களுக்கு வந்து குருநாதர். நேற்று ஒரு 6 பாட்டு சொல்லி கொடுத்தாங்க. அதில் முதல் பாட்டு விநாயகர் துதி. விநாயகர் தான் முழு முதல் கடவுள். அதில் வந்து உம்பர் தரும் தேனமுது கசிவாகி ஊன் கடலின் தேனமுது துணர் ஊறி இன்பரச தேன் பருகி பலகாலும் என்றன் உயிர் காதர் உற்று அருள்வாயே. தம்பி தனக்கான தனைவோனே, தந்தை வளத்தான் அருள்கை கனிவோனே, அன்பர் தமக்கான நிலை பொருளோனே, ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே, ஐந்து கரத்தானை முகப்பெருமாளே. இரண்டாவது பாட்டு. தத்தன தன தன தத்தன தன தன தத்தன தன தன தனதானா, கைத்தல நிறைகனி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகனடி பேணி, கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைப்பவர் கற்பகம் என வினை கடி தேகும், மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மத யானை, மத்தள வயிற்றனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர்கொடு பணிவேனே, முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே, முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா, அத்துயர் அது கொடு சுப்பிர மணிபடும் அப்புன மதனிடை இபமாகி, அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே, மட்டவில் மலர்கொடு பணிவேனே, மட்டவில் மலர்கொடு பணிவேனே, அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.